வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. யார் பணியே? யாரு யார் நீ? எந்த ஊருக்கார நீ? நாம் தமிழர் கட்சியும் சீமானி போட்டு இந்த அடி அடிக்கிறியே. ஆனா நீ சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. மாத்தி மாத்தி போனை போட்டு உங்ககிட்ட சிக்கிக்கிறாங்க, உங்ககிட்ட இருந்து எங்க கிட்ட சிக்கிக்கிறாங்க. இந்தா இப்படி எடுக்கிறாங்க, டொய்யு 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 டொய்னு அடிக்கிறாங்க. அண்ணே அண்ணே ஆடியோவை கேளுங்க.
என் நிலம் வளம் களவு போகும்போது இவன் எவன் வரல. இந்திய உரிமையை புடுங்கினார். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யும் போது போராட நான் தான் போனேன். இந்த சிப்காட் தொழிற்சாலைக்கு நிலம் எடுக்கும்.
இல்ல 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 அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க விஜயலட்சுமி கிட்ட போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா படலையா?
எது?
இல்லண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் சொல்றீங்களே, விஜயலட்சுமியே நீங்க பண்ணதும் அதானே, அப்போ பிரச்சனையா தெரியலையா?
கேட்டீங்களா? அப்படிதான் முடிஞ்சு போச்சு. ஏனே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பத்தி நீ பேசலாமா அப்படின்னு உங்க தம்பி ஒருத்தன் போன் பண்ணி எல்லாம் கேட்கல. தம்பி போன் பண்ணி இருக்காரு, நீயாச்சும் முதல்லயே என்ன தம்பி அப்படின்னு கேட்டிருந்திருக்கலாம். ஃபுல் மப்பு வாங்கி வச்ச ரெமி மாட்டிலாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். போனை எடுத்து போட்டு நிலம் வளம் குளம், என்னடா மலம், இதெல்லாம் தேவையா உனக்கு? ஆட நீதான் யூடியூப்பை திறந்தாலே 10 வருஷமா இந்த 4 வார்த்தையை தானே மாத்தி மாத்தி போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற. நிலம் வளம் மலம், நிலம் வளம் மலம், அதுல நிலமும் வளமும் இங்க இருக்கு, மலம் ஒன்ற வாயில தான் இருக்கு. அப்படியே எடுத்து பொழக்கு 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 பொழக்குன்னு துப்போணுமா டெய்லியும்? நல்ல வார்த்தை 4 வார்த்தை ஒன்றரை வாயில இருந்து வரவே வராதா? ஒன்றரை தம்பி என்ன பெருசா கேட்டு போட்டா, அண்ணே அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். யூடியூப்ல பேசுற மாதிரி பேச போட்ட. ஆக்சுவலா அவன் உங்ககிட்ட வேற ஏதோ கேட்க வந்திருக்கான். ஏன்னா ரெக்கார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். என்ன பண்றது, அண்ணங்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அதே ரெக்கார்ட் பழக்கம் தான். தம்பி என்ன பெருசா கேட்டிருப்பாரு, வேற ஏதாவது கேட்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் போனை போட்டிருப்பாரு. நீ ஏதோ ஒன்னாப்பு படிக்கிற பசங்க போயமா ஒப்பிக்கிற மாதிரி நானு அங்க போனேன், இந்த போராட்டம் பண்ணேன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போராட்டம் பண்ணேன். தம்பி உடனே நிறுத்து, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்ன்ட்டு அப்படியே. ஏனே அப்படி பெண்கள் கிட்ட போற ஆண்கள் எல்லாம் தப்பானவங்க தான் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன அளவுக்கு விஜயலட்சுமி கிட்ட போனீங்க அப்படின்னு கேட்டு போட்டாருங்க. நீங்க அப்பவே போனை வச்சிருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லாம போயிருந்திருக்கும். உடனே நீ எதே சாரியா கேட்கல என்ன அப்படின்னு கேட்டாரா? ஊருக்கே ஒழுங்கா கேட்டுருச்சு, உங்க அதுக்கு மட்டும் ஒரு தடவை சேர்ந்து கேட்கணும்னு தோணிருச்சே. அதுக்கப்புறம் தம்பி, my dear brother, whenever wherever எப்பொழுதும் எங்கிருந்தாலும் you made விஜயலட்சுமினா is that same applicable to Annamalai பல்கலைக்கழக இஷ்யூ? சரி, அப்பவாச்சும் போனை கட் பண்ணி இருந்திருக்கணும். மப்புல அதெல்லாம் யோசிப்பானா? அவனே மப்பு, புல் மப்பு, என்ன பேசுவான்? நார்மலா பேசுறப்பவே 4 வார்த்தையை சேர்த்து பேசுற ஆளு மப்புல இருக்கும் போது மல்லாந்து படுத்து எச்சிய துப்புற மாதிரி புளிச்சுன்னு துப்பிட்டார். வந்துடுத்து, கெட்ட வார்த்தை வந்துடுத்து. நோக்கு இதெல்லாம் புதுசில்லை, பழசு, அதிர அதிர பழசு. எங்க அண்ணன் கிட்ட எப்ப போன் பேசினாலும் போன் வைடா அப்படின்னு சொல்ல மாட்டாருங்க. இப்படித்தான் போன் வைக்க சொல்லுவாருங்க. வைடா, அம்மாவோட அம்மாவை கொஞ்சம் ஸ்பீடா சொல்லிடுவாரு, அவ்வளவுதான். சோ இது வந்து நார்மல் தான். இதெல்லாம் அவரோட நார்மல் ப்ரொசீஜர் வேர்டு. அண்ணனோட வெக்காபுலரி ஓபன் பண்ணி வச்சா புல்லா இதுதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அண்ணனோட மொபைல்ல போய் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா மம்மியோட மம்மியும் டேடியோட டேடியும் அப்புறம் ஆல் பிரைவேட் பாடி பார்ட்ஸை பத்தியும் தான் பேசிட்டு இருந்திருப்பாரு. அண்ணன் ஆக்சுவலா ஒரு பயாலஜி ஸ்டூடெண்டா போக வேண்டியவரு. ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, அண்ணன் பயாலஜில PhD முடிக்க போக இருந்தவரு. அங்க முழுசா அதை முடிக்காதனால ஆல் பாடி பார்ட்ஸையும் கலோக்கியெல்லாம் கலகலப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது அண்ணனுக்கு ஒரு பொழுதுபோக்கு தான், பொழுதுபோக்கு தான். இதுல அண்ணன் நமக்கு ஒரு ஃப்ரீடம் வேற கொடுத்திருக்காரு. அது என்னன்னு தெரியுமா? If I am scolding your family members with any bad words, don't agitate me. You can also reply the same. Not only me, my all family member, me, my mother, my grandmother, my small mummy, even my wife is also available. There is no problem. You can scold. This is our fun game, no? என்னென்ன இப்படியா பண்றது? தம்பி யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா சாப்பிட்டியா தம்பி, என்ன பண்ற தம்பின்னு கேட்கலாம். அதுதானே தமிழர் பண்பாடு நீங்க சொல்றது. அதை விட்டு போட்டு போன் எடுத்தாலே வெறும் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தையா வந்துட்டு எனக்கு என்னமா நீங்க கொரட்டை விடுறதே இப்படிதான் கொரட்டை விடுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கொரட்டை வரல, கோச்சுக்காதீங்க. கொரட்டை விட்டுட்டு மண் மலம் வளம் இப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க போலயே. அதுக்கப்புறம் வழக்கம் போல அந்த கடைசி வார்த்தை அதையும் சொல்லிதான் பினிஷ் பண்ணுவீங்க. எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, பையன் நல்லா படிக்கிற பையங்கன்னு தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட பதில அழகா சொல்லுவான்னு. எங்க ஊர்ல சித்தப்பன் ஒருத்தர் இருக்காரு, அவரு தூக்கத்துல எழுப்பி கணக்கு வழக்க கேட்டோம்னா அம்புட்டு அழகா ஒப்பிப்பாரு. அதே மாதிரிதான் உன்னை தூக்கத்துல மட்டும் இல்ல எப்ப கேட்டாலும் இப்படிதான் பேசுவ. எனக்கு கார்த்திகா அண்ணன் பேசுனது கேட்டீங்களோ? அண்ணனுக்கு போன் போட்டது உங்க கட்சியில இருக்கிற ஒரு தம்பி, உங்களுக்கு அண்ணன். பாத்தீங்களா பர்கானா புள்ளைய மறந்து போட்டு பாத்தீங்களா? பர்கானா நீயும் இதை கேட்டிருப்ப, உங்க கட்சியில இருக்கிற ஒரு அண்ணன் உங்க அண்ணனுக்கு போன போட்டிருக்காரு, சாரி தாய் மாமனுக்கு போன போட்டிருக்காரு. உன் தாய் மாமன் கிட்டதான், தாய் மாமனையா தாய் மாமனையா நீ இது பண்ணது சரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்க தாய் மாமன் என்ன சொல்லணும்? தப்பு தான் அங்கன்னு நான் பண்ணது தப்பு தான் சொல்லணும், இல்லைன்னா நான் தப்பு பண்ணலன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு கூப்பிட்டவன் வெட்டியாமா. ஆனா உங்க தாய் மாமன் பயங்கரமான பிஸியான ஆளாமே, மண்ணு வளம் வாயில மலம் அப்படியெல்லாம் பேசி போட்டு பிஸியா இருக்காரு. ஏன் போருக்கானா நீ ஒரு வேளை போன போட்டிருந்தனா இப்படிதான் பேசி போனா உன் தாய் மாமக்காரன். அட கண்ணு போனக்கு என்ன பண்ணிடாதம்மா. அட எங்க ஊரு கார்த்திகாக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. பக்கத்திலேயே நின்னு கெட்ட வார்த்தை பேசினா கூட பிக்காளி பையன் தான் அண்ணன் சொன்னாருன்னு மூட்டு கொடுத்துக்குவாங்க. ஆட இந்த ஒரு போன் கால் மட்டும்தான் இங்க பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களாக்கும்? இல்ல கண்ணே, முக்தார கலாய்க்கிறதுக்கு உங்க அண்ணங்கார ஒருத்தன் கூப்பிட்டுக்கிறான். அதாவது சீமான கலாய்க்கிற முக்தார கலாய்க்கணும்னு ஒருத்தன் போன் போட்டிருக்கான். போனை எடுத்துட்டானா வழக்கம் போலட்டும் எண்டோ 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 எண்டோயும் போனை எடுத்து போட்டு, அண்ணே முக்தாரனே நல்லா பண்றனே நல்லா பண்ற, அதுக்கப்புறம் நான் பேச முடியாது கண்ணு, அவனே பேசுவான் கேட்டுக்கோங்க.
சார் வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார். முக்தார் சந்தன் சார்.
எஸ், சொல்லுங்க.
ஆமாம் சார், பேட்டிலாம் பார்த்தேன் சார், ரொம்ப அருமையாக இருந்தது சார். நல்லா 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 நல்லா.
நன்றி. நீங்க யார் பேசுறீங்க?
ஆமாம் சார்.
நீங்க
என் பேர் ஐயனார் சார்.
எந்த ஊரு?
சென்னை தான் சார், சென்னை தான் சார். ஆமாம் சார்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், நல்லா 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 இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
என்ன விஷயம்? சரிப்பா.
சரி சரிங்க சார்.
ம், ஓகே.
அது பேசும்போது ஏன் சார் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறீங்க?
யாருப்பா?
ரொம்ப ஆபாசமாக பேசுறீங்க சார்.
யாரை பத்திப்பா?
அவர் சீமானை பற்றி.
சீமான் ஒழுங்கா பேசுறாரா?
ஆ, சீமான் எங்க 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 யாரை பற்றி ஆபாசமாக பேசினாரு?
ம். பிரபாகரனுடைய அண்ணன் பையனை தேவடியா பையன் திட்டினாரா?
அது அது நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே?
காளியம்மாள் மசுறு பிசுறுன்னு சொன்னாரா?
இல்லை பிரபாகரன்.
ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் சொன்னாரா? உங்க பேர், உங்க இனிஷியல் என்னப்பா?
என் பேர் ஆறு.
இனிஷியல்
ராஜவேல் எங்கள் அப்பா பேர்.
ஆறு தானே?
ஆமாம்.
இந்த மாதிரி இங்கிலீஷ் ஆறு இனிஷியல் பயன்படுத்துறவங்க அவன் ஆத்தாவை கூட்டி கொடுத்தோன்னு சொன்னாரு சீமானு.
கேட்டீங்களா? கேட்டிருப்பீங்க. என்ன சொன்னாரு முக்தாரு? என்ன கூப்பிட்டவிலோட பேரை கேட்டிருக்காரு. I am son of Rajavelu, I am R R ஆறுன்னு சொன்னது கேட்டதும் நம்ம முக்தாரு, ஏன்பா ஆறுன்னு இங்கிலீஷ்ல பேசுறிய, இதுவே சீமானு கேட்டு போட்டாருன்னா உன் மம்மிய இன்னொரு ஸ்மால் டேடி கூட ப்ளஸ் பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டிருப்பாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆட அந்த கூப்பிட்ட உங்க அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, ஐயோ நான் உங்களை திட்டலான்னு கூப்பிட்டா இப்ப நான் பேசுனதுக்கு எங்க அண்ணனே என்ன திட்டுவாரா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. ஆனாலும் நீ என்ன பண்ணிட்டு கூப்பிட்டாலும் உங்க அண்ணன் உன்னை திட்டத்தான் போறாருன்னு இந்த ஆடியோ சொல்லிருச்சே. இப்போ இந்த சீமானுக்கு ஃபோன் பண்ண அந்த தம்பி வெட்டி, சீமானுக்காக முக்தாருக்கு ஃபோன் பண்ண இன்னொரு தம்பியும் வெட்டி. இப்ப இந்த ரெண்டு வெட்டிகளும் சேர்ந்து பெரிய வெண்ண வெட்டிகன்னு நினைச்சு போனை போட்டிருக்கு. ஆனா சீமானுக்கு போட்டார்ல உங்க தம்பி, அது வெட்டி போன் இல்ல, விவரமான போனு. மத்தவங்க எல்லாம் கட்சியில் எனக்கு உரிய அதிகாரம் இல்லை, கட்சியில் எனக்கு மரியாதை கொடுக்கவில்லை, எங்களுக்கு வந்து காசு கொடுத்தா மட்டும்தான் சீட்டு கொடுக்குறாங்க இப்படிலாம் சொல்லின்னு இருந்தாங்க. அண்ணனோட நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லி சொல்லி தான் எல்லாரும் வெளியே போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த போனு போட்ட தம்பி அண்ணனோட நடவடிக்கை சரியில்லைன்னு அண்ணனுக்கே போனு போட்டு ஒப்புதல் வாக்கு மூலம் வாங்கிட்டுல போயிருக்காரு. அவரும் குற்றவாளி கூண்டுல நிக்கிற மாதிரி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை, வெயிடா வெட்டி, பிக்காளி பிக்காளி பயலே. இது புழக்கத்துல இருக்க வார்த்தைங்க, புழக்கத்துல இருக்க வார்த்தைங்க. என்ன சாட்ட மாதிரி ஆன்டிசெப்டிக்கான டர்மரிக்க தூவாம விட்டுட்டாரு. கட்சியில இருக்கிற கார்த்திகாவும் ஃபர்ஹானாவும் கட்சியை விட்டு போற காளியம்மாவும் கேட்டுக்கோங்கோ.
இப்ப அண்ணன் பேசுனதை கேட்டிருப்பீங்கல்ல, அப்ப நாங்க பேசுனதும் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நம்புறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.